அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசின் சலுகைகளை பெற ஒரே குடும்பத்தில் உள்ளவர்கள் தனித்தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட நிலையில் பல பேர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். அதன்படி ஒரே குடும்பத்தில் உள்ளவர்கள் தாய் தந்தை பெயரில் ஒரு கார்டும் மகன் மருமகள் பெயரில் இன்னொரு கார்டும் கேட்டு விண்ணப்பித்தனர். இதனால் உணவு வழங்கல் துறைக்கு புதிய கார்டு கேட்டு வரும் விண்ணப்பங்கள் அதிகமாகிவிட்டது. இதன் காரணமாக அரசு தற்காலிகமாக விண்ணப்பங்களை நிறுத்தி வைத்தது. இந்த நிலையில் ஏற்கனவே இணைய வழியில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதி உடைய நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது புதிய ரேஷன் கார்டுகள் தற்போது வழங்கப்படுகின்றன. இவர்கள் புதிய ரேஷன் கார்டுகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களுக்கு நேரில் சென்றோ தங்கள் குடும்ப உறுப்பினரை அனுப்பியோ பெற்றுக் கொள்ளலாம். ரேஷன் கார்டு எண்ணை கடை ஊழியர்களிடம் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின் கடையில் ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு மகளிர் உரிமை தொகைக்கு பதிமூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக ஏழு லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்க முடியும் என்றும், இதனால் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேலும் வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மகளிருக்கு மாதந்தோறும் வழங்கப்படுகின்ற ரூபாய் ஆயிரம் உரிமை தொகையை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்க தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் இல்லத்தரசிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.